Welcome Tamil stocks friends. October இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் தங்கம் விலை இன்றும் கடும் சரிவை சந்திச்சிருக்கு. வெள்ளியும் கடுமையான சரிவடைஞ்சு சரிவடைஞ்சிருக்கு. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் பத்து கிராம் கோல்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது சதவீதம் சரிஞ்சிருக்கு. சரிஞ்சு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. வெள்ளி ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபா கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதம் சரிஞ்சிருக்கு. சரிஞ்சு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பதில் வர்த்தகமாயிட்டிருக்கு. இந்த திடீர் வீழ்ச்சிக்கு இன்றைக்கி என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அமெரிக்க சீனா இடையிலான வர்த்தக பதட்டங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அப்புறம் ரஷ்யா மீதான புதிய அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு காரணமாக பார்க்கலாம். அதை விட முக்கியமான காரணம் அமெரிக்காவுடைய சிபிஐ டேட்டா வரப்போகுது. கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அமெரிக்காவின் நுகர்வோர் விலை குறியீடு இந்த சிபிஐ டேட்டா ஒவ்வொரு மாதம் வெளியிடப்படுது. இந்த டேட்டா வந்து ஏன் முக்கியமானதுன்னா, இது ஆகஸ்ட்டில் ரெண்டு புள்ளி ஒம்போதாக இருந்துச்சு. இப்போ வந்து செப்டம்பரில் வந்து சிபிஐ டேட்டா இன்றைக்கி வரப்போகுது. அதான் எதிர்பார்த்துருக்குறாங்க முதலீட்டாளர்கள். ஆண்டுக்காண்டு மூணு புள்ளி ஒரு சதவீதம் இருக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. மூணு புள்ளி ஒரு சதவீதமாக சிபிஐ டேட்டா வந்து பணவீக்கத்தின் முக்கியமான அளவீடாக பார்க்கப்படுது. அமெரிக்க அரசாங்கம் முடக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் இந்த டேட்டா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது முதலீட்டாளர்கள் மத்தியில். இது வந்து மூணு புள்ளி ஒரு சதவீதம் இருக்கும்னு நிபுணர்கள் எதிர்பார்க்குறாங்க. தங்கத்தில் உள்ள தங்கள் முதலீடுகளை வந்து லாபங்களை வந்து வெளியே எடுக்க நோக்கத்தில் முதலீட்டாளர்கள் விற்றுட்டு வர்றாங்க, வெள்ளியை விற்றுட்டு வர்றாங்க. இதன் காரணமாக தங்கம் வெள்ளியும் கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது. இந்த லாபத்தை பாதுகாக்கிற நோக்கத்தில் இவங்க வெளியே எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ இந்த அசாதாரண சூழ்நிலையினால் இந்த விற்பனைகள் அதிகமாகுது தங்கம் வெள்ளியில். ஆனால் இப்போ நம்ம வந்து சிறு சிறு இறக்கமாக தான் இதெல்லாம் பார்க்கணும். நம்ம எதிர்பார்க்குறது ஒரு ஒரு கிராமுக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வர்றதுக்கு எதிர்பார்க்குறோம். அந்த விலை வரும்போது நம்ம முதலீடு செய்கிறவங்க செய்யலாம். அப்புறம் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறவங்களும் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுதான் நம்ம எதிர்பார்க்குறது. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.